Mpm
Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடல போடல அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க. ஆமாம், நேரம் கிடைக்கல. அதே நேரத்தில் கண்டென்ட் சுத்தமாக கிடைக்கல. ஏதாவது கண்டென்ட் இருந்தால் தானே ஒரு பயனுள்ள விஷயத்தை நம்ம கொண்டு வரலாம். சரி, ஒரு புதிய முயற்சியாக எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வீடியோ போடும் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதாவது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி Hospital, அதாவது பன்னோக்கு மருத்துவமனை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வசதிகளும் கொண்டது. அது வந்துட்டு எலும்பிவியலாக இருக்கட்டும், இதயவியலாக இருக்கட்டும், மூளை நரம்பியலாக இருக்கட்டும், இப்படி உடம்புல உள்ள எல்லா நோய்கள் சம்பந்தமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஒரு சம்பவம் நடக்குது. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவமனையில் ஐசியூ வசதி இருக்குது. அது வந்துட்டு ஒரு முப்பது படுக்கைகள், முப்பது பெட்டு கொண்ட ஒரு ஐசியூ. ஒரு ஐசியூவில் ஒரே நேரத்தில் வந்துட்டு முப்பது பேஷண்ட் இருக்கலாம். இதில் வந்து தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு பர்டிகுலராக ஒரே ஒரு பெட்டில் இருக்கக்கூடிய பேஷண்ட் மட்டும் இறந்துடுறாங்க. அவங்க எந்த நோய் சம்மந்தமாக இருக்கட்டும், ஒருவேளை ஹார்ட் அட்டாக் வந்தவங்களா இருக்கட்டும், அல்லது மூளை மூளை நரம்பில், அதாவது மூட முடக்குவாதம், பக்கவாதம், அப்புறம் வந்துட்டு சிறுநீரக கோளாறு உள்ளவங்க, இப்படி எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி, அந்த ஐசியூவில் பர்டிகுலர் பெட்டில், அந்த ஒரு பெட்டில் மட்டும் தங்க வைக்கக்கூடிய நோயாளிகள், அது குழந்தை சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், நடுத்தர வயதாக இருக்கட்டும், இப்படி எந்த வயதை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அந்த பெட்டில் மட்டும் இறந்துடுறாங்க. சரி, ஒருவேளை இந்த பெட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டையும் மாத்துறாங்க. ஆனாலும் தொடர்ச்சியாக அது நடந்துக்கிட்டே இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆகுது, காலையில் பதினோரு மணி ஆகுது, டெத்து நடக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து வரக்கூடிய டாக்டர்கள், அந்த அந்தந்த துறையில எக்ஸ்பர்ட்டான டாக்டர்களை கொண்டு வந்து அந்த நோயாளிகளை கேர் பண்ணாலும் நல்லா இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு இறந்துடுறாங்க. இதுன்னு ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த Hospital நிர்வாகத்துக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மண்டை குடைச்சலா இருக்கு. என்னடா இது, இது என்ன உயர்தர சிகிச்சை எல்லாமே கொடுத்தாச்சு, நோயாளி நல்ல கண்டிஷன்ல இருக்காங்க, பல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, நார்மலா இருக்காங்க, அவங்க திடீர்னு இறந்து போக காரணம் என்ன அப்படிங்கும்போது அந்த Hospital சுற்று வட்டாரங்களை வெளியே விஷயம் தெரியாட்டாலும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இந்த தகவல் தெரியதானே செய்யும். அப்போ அந்த ஸ்டாஃப் நர்ஸு, அப்புறம் அங்கே பார்க்க ஊழியர்கள், மேனேஜரு, பிஆர்ஓஸ், இப்படி நிறைய பேர் தங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பேச ஆரம்பிச்சாங்க? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கதை. அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு மேலே இந்த கதை தொடர்ச்சியாக நடக்கும்போது அந்த டாக் வருது. என்ன வருதுன்னா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு பெண் வந்து அந்த பெட்ல அட்மிட் ஆனாங்க. ஒரு ரெண்டு நர்ஸு பேசிக்கிறாங்க. அவன் அந்த பெண்ணை வந்துட்டு ஒருத்தனை லவ் பண்ணாங்க. அவனை வந்து வீட்டில் கட்டி வைக்காம வேற ஒரு பையனை கட்டி வைக்க முயற்சி நடக்கும்போது அவ தீ குளிச்சுட்டா. அந்த பொண்ணுங்க சேர்க்கும் போது அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. அதனால அந்த பேய் இந்த இதுல இருக்குது. இந்த மாதிரி நிறைய டாக் வரும். அது இப்படி இருக்குது. அது மாதிரி இந்த அண்ணன் தம்பி வந்துட்டு சொத்து விஷயத்துல ஏமாத்திட்டாங்க. ஏமாத்தினதுனால ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவரு இந்த பெட்ல தான் இறந்தாரு. அவரு பேயா இருந்து இப்படி பண்றாங்க. இது வந்துட்டு என்ன சொல்றது, அந்த பேயோட வேலை, இந்த பேயோட வேலை, இது அப்படி இப்படின்னு ஒவ்வொரு ஆளு ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா Hospital நிர்வாகத்துக்கு இந்த வதந்திகள்லாம் வெளியே போயிடக்கூடாது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசம் முடிவு பண்ணாங்க. ஒரு நாள் முடிவு பண்ணாங்க.
சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு கிட்டத்தட்ட அந்த பெட்ல வந்துட்டு நார்மலாக இருக்க ஒரு அதாவது ஒரு ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணுறோம், சுற்றி டாக்டர் அண்ட் நர்சஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சுது. விடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் கொண்ட டாக்டர் குழு, ஒரு பத்து நர்ஸு, இந்த மாதிரி எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அந்த பெட்டை சுற்றி நிற்கிறாங்க. ஒரு பேஷண்ட் அந்த பெட்டில் இருக்காங்க. இருக்கும்போது அவங்கள வந்துட்டு கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்படின்னா வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பேஷண்ட்டோட நிலைமை நார்மலாக இருக்குது, அவர் பல்ஸ் ரேட்லாம் நல்லா இருக்குது, ஆக்சிஜன் சப்போர்ட்லாம் எல்லாம் நீட்டாக போய்கிட்டு இருக்குது, பக்காவாக இருக்காங்க. அப்போ அந்த பேஷண்ட்டுக்கு எதுவும் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸுமே சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த நேரமும் வந்துச்சு. மணி பத்தரை ஆச்சு, பத்தே முக்கால் ஆச்சு. பத்து ஐம்பதுக்கு எல்லா டாக்டர்ஸுமே அந்த பேஷண்ட்டை சுற்றி போய் நின்றுக்கிட்டாங்க. நின்றுட்டு மானிட்டரை பார்க்குறாங்க. மானிட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. அவரோட பல்ஸ் ரேட்டிங் அந்த கரெக்டாகவே இருக்குது. ஆக்சிஜன் லெவல் வந்துட்டு நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனு லெவலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஹார்ட் ரேட்டிங் வந்துட்டு நைன்டி ஃபைவ்ல வந்துட்டு ஒன் டென்னுக்குள்ளே மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஒரு சூழ்நிலையில திடீர்னு அந்த டைம் பதினோரு மணி ஆச்சு. டாக்டர் எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த பேஷண்ட்டுக்கு பதினொன்று ஒன்று பதினொன்று ரெண்டு அந்த நிமிஷத்துல வந்துட்டு மூச்சு திணறல் ஏற்படு. டாக்டர் எல்லாருமே பார்க்குறாங்க, கொள்றாங்க, அவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க, ஸ்டெத்தஸ்கோப் எடுத்து பார்க்குறாங்க, அது நர்சஸ்லாம் அங்கங்கேயும் ஓடுறாங்க. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல அந்த பேஷண்ட் இறந்துடுறாங்க. என்னடா இது இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாருமே தலையில கை வச்சு நிற்கிறாங்க. நர்சஸ் எல்லாருமே நிற்காங்க. ஒரு சிலவங்க அழுது போயிட்டாங்க. எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது டாக்டர் சுற்றி நிற்கிறோம், நர்சஸ் நிற்கிறோம், இந்த பேஷண்ட் எப்படி இறந்தாங்க அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியுதா? ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன், அதுக்குள்ள யூகிக்க முடிஞ்சா யூகிங்க. இப்படி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில எல்லா நர்ஸும் இது பண்ணால் கடைசியில் வந்துட்டு அந்த என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே அமைதியான முறையில் ஒரு அம்மா வந்து மாப் போட்டுட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை பார்க்கும்போது தெரியுது இதனால இது நடந்ததுன்னு. அந்த அம்மா வாரத்தில் ஆறு நாள் திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் ஒருத்தங்க வேலை பார்ப்பாங்க. அவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. அவங்களுக்கு பதிலாக இந்த அம்மா வேலைக்கு வருவாங்க. இவங்களோட ஒர்க் என்னன்னா Hospital வெளியே காலையில் வருவாங்க. காலையில் ஃபுல்லாக Hospital வெளியே உள்ள எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் மாப்பு எல்லாம் போட்டு முடிச்சிருவாங்க. பதினோரு மணிக்கு ஐசியூக்கு வருவாங்க. ஐசியூக்கு வந்து அந்த அம்மா மாப்பு போட வேண்டிய வேலை வரும்போது நேராக பதினோரு மணிக்கு ஐசியூக்குள்ளே வந்த உடனே அந்த பேஷண்ட் இருக்கக்கூடிய அந்த பெட்டோட பக்கத்துல அவங்களோட அந்த வெண்டிலேட்டர் சப்போர்ட், அந்த ஆக்சிஜன் சப்போர்ட் மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினோட பிளக்கை உருவி போட்டு தன்னோட சேலையில சுத்தி வைக்கிற அந்த சார்ஜர் இருக்குல்ல, அந்த சார்ஜர் எடுத்து அந்த பிளக்ல மாட்டி தன்னோட மொபைலை மாட்டி அந்த திண்டு மேல வச்சிடுறாங்க, அந்த ஜன்னலோட திண்டு மேல. இப்போ எல்லா டாக்டர்ஸுமே பார்த்துட்டு அதிர்ச்சியாகி போய் உட்காடுறாங்க. அப்ப இதுதான் விஷயமா? அப்ப அந்த அம்மாவை கூப்பிடுறாங்க, கேட்கறாங்க, என்னம்மா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, என்ன பண்ணிட்டேன்? இல்ல சார்ஜ் போட்டேங்க. எப்ப அந்த Hospital ல எவ்வளவு லைட்டு ஃபேனு எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்குது. ஆ நான் அந்த சார்ஜ் போட்ட ஒரு பத்து நிமிஷம் சார்ஜ் போட்டு அந்த இதுலயே அப்போ ஒரு கரண்ட் பில்லு கூட்டிட்டு போகுது அப்படின்னு கேட்காங்க. எம்மா கரண்ட் கரண்ட் பில்லு மேட்டரே கிடையாது, நீங்க சார்ஜ் போட்டே மேட்டர் கிடையாது. ஆமா நீங்க எப்படி, எனக்கு என்ன தெரியும், எங்க வீட்டுல டிவி பிளக்கு ரேடியோ பிளக்கு நான் உருவி விட்டு சார்ஜ் போடுவேன், அதே மாதிரி இங்க உருவி விட்டு போட்டேன் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிடுறாங்க. சரி நீங்க பர்டிகுலரா ஏன் அந்த பெட்ல நீங்க சார்ஜ் போடுறீங்க அப்படின்னு, அதாவது அந்த இடத்துல தான் ஜன்னல் திண்டு வைக்கிறதுக்கு வசமா இருக்கும் என்னோட மொபைலை வைக்கிறதுக்கு, அதனால வழக்கமா அங்க போடுறேன்னு சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் குழுவா இருக்கட்டும், மருத்துவ நிர்வாக மருத்துவமனை நிர்வாகமா இருக்கட்டும், எல்லாரும் என்னடா ஒரு சின்ன விஷயம் இவ்வளவு பெரிய விஷயம், அதாவது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். யார் கையில எந்த பொறுப்பை சரியா கொடுத்தோமோ அவங்க அந்த பொறுப்பை சரியா பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கணும். ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில இதுல தான் அனுபவம் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில இதுல அனுபவம் இருக்காது. அதனால நம்ம எல்லாட்டையுமே எல்லா வேலைகளையும் எதிர்பார்த்திட முடியாது, எல்லாரையும் வச்சு எல்லா வேலையும் சாதிச்சிடவும் முடியாது. இந்த தகவலை நான் பதிவு பண்றதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இது பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய கதைகள் நிறைய சம்பவங்கள் இருக்குது, நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arabignaniyar நான். அப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye. M P M Comali சேனலை இதை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.